இந்தியாவில் பாகிஸ்தான் உளவாளிகள் பிரச்சினை தீவிரமடைந்து வரும் நிலையில் puducherry விமான நிலையத்தில் அமெரிக்காவை சார்ந்த பெண் மருத்துவர் ஒருவர் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போனுடன் பிடிபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவை சார்ந்த 32 வயதான ரேச்சல் அனி என்ற கண் மருத்துவர் puducherry தவளக்குப்பத்தில் உள்ள அரவிந்தர் கண் மருத்துவமனையில் மருத்துவர் வெங்கடேசனை சந்திக்க கடந்த 11ஆம் தேதி சென்னைக்கு விமானம் மூலமாக வந்து பின்னர் puducherry க்கு வந்துள்ளார். அரவிந்தர் கண் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள விருந்தினர் இல்லத்தில் தங்கியிருந்த இவர் மதுரை உள்ளிட்ட இடங்களுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு நேற்று மீண்டும் puducherry க்கு திரும்பினார். வெள்ளிக்கிழமை அமெரிக்கா செல்வதற்காக நேற்று மதியம் 1:10 மணிக்கு ஹைதராபாத் செல்லும் இண்டிகோ விமானத்தில் ஏற puducherry விமான நிலையம் வந்தபோது வழக்கமான உடைமை சோதனையின் போது அவரது பையில் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட சேட்டலைட் போன் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக விமான நிலைய அதிகாரிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் லாஸ்பேட்டை போலீசார் விரைந்து வந்து அந்த தொலைபேசியை பறிமுதல் செய்தனர். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் இந்திய சேட்டலைட் போன் பயன்பாட்டில் இருந்தாலும் இந்தியாவில் இது தடை செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் இந்த தொலைபேசியை பயன்படுத்தியதற்காக டாக்டர் ரேச்சல் அனி மீது லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரது பாஸ்போர்ட்டையும் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry அருகே இருசக்கர வாகனங்கள் திருடிய வழக்கில் 2 பேரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் அருகே உள்ள மேல்பாதி பகுதியை சார்ந்தவர் மூர்த்தி, வயது 22. இவர் puducherry அருகே உள்ள கடைத்தீர்த்தல் குப்பம் அருகே உள்ள மதுக்கடையில் கடந்த மார்ச் 31ஆம் தேதி தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். திரும்பி வந்து பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனத்தை காணவில்லை. இதுகுறித்து திருபுவனை காவல் நிலையத்தில் மூர்த்தி புகார் அளித்தார். இந்நிலையில் நேற்று மதகடிப்பட்டு 4 மணி சந்திப்பில் திருபுவனை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பதிவெண் இல்லாத இருசக்கர வாகனங்களில் வந்த இருவரை தடுத்து நிறுத்தி விசாரித்தனர். அவர்கள் இருவரும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். விசாரணையில் அவர்கள் விழுப்புரம் பானம்பட்டு பகுதியை சார்ந்த சிட்டிபாபு, வயது 26, வேமருதூர் பகுதியை சார்ந்த வீரா, வயது 26 என்பதும் தெரிய வந்தது. இருவரும் கலித்தீர்த்தல் குப்பம், ஆண்டியார் பாளையம் பகுதிகளில் 2 இருசக்கர வாகனங்களை திருடியதும் தெரிய வந்தது. அதன்படி இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 2 இருசக்கர வாகனங்கள், கைபேசிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக 5 பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 1.98 இழந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry மேட்டுப்பாளையத்தை சார்ந்த ஆண் நபர் ஆன்லைனில் 73,800 ரூபாய்க்கு தனது தொழில் நிறுவன தேவைக்காக ரசாயன பொருட்களை ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் பல நாட்களாகியும் ஆர்டர் செய்த பொருள் வீட்டிற்கு வரவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை ஏமாந்ததும் தெரிய வந்தது. தட்டாஞ்சாவடியை சார்ந்த நபர் 36,000, கிருஷ்ணன் நகரை சார்ந்தவர் 10,400, கோரிமேட்டை சார்ந்தவர் 53,000, முத்துப்பிள்ளை பாளையத்தை சார்ந்தவர் 25,000 என 5 பேர் மோசடி கும்பலிடம் 1,98,200 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்து பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடும் அமைச்சரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கிராமப்புற மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவனர் உளவாய்க்கால் சந்திரசேகரன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், puducherry வேளாண் துறை அமைச்சர் தொடர்ந்து இயற்கைக்கு எதிராகவும் எடுத்துக்கொண்ட பதவி பிரமாணத்திற்கு எதிராகவும் சுயநலமாக புதுச்சேரியில் இருக்கும் 500 ஆண்டுகளை கடந்த மரங்களை தன் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வனத்துறை அதிகாரிகளை தவறாக பயன்படுத்தி சட்டவிரோதமாக செயல்படுகிறார். அமைச்சரின் செயல்பாட்டினால் மரத்தில் வாழும் சிறிய விலங்குகள், பறவைகள், புழு பூச்சிகள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மனிதனுக்கு உயிர்காற்றான ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது என்றார். அமைச்சர் தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வனத்துறையை தவறாக பயன்படுத்தி பல்வேறு குற்ற சம்பவங்கள் மற்றும் ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டிய சந்திரசேகரன், ஊசுட்டேரி, சங்கராபரணி ஆறு, வேல்ராம்பட்டு ஏரியில் மணல் திருட்டு, சுமார் 10,000 கோடி மதிப்புள்ள தேங்காய் திருட்டு, சதுப்பு நிலக்காடுகள், நிலம், கடற்கரை ஆக்கிரமிப்பு என அமைச்சர் பதவியை பயன்படுத்தி சந்தனமர கடத்தல், போலி மதுபான தொழிற்சாலை, போதை மருந்து கடத்தல் போன்ற பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிட் சோடாங்கர் தெரிவித்துள்ளார். puducherry காங்கிரஸ் அலுவலகத்தில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் puducherry மாநிலத்திற்கான மேலிட பொறுப்பாளர்கள் கிரிஷ் சோடாங்கர், சுரேஷ் ஹெக்டே, மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, பெத்தபெருமாள், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடாங்கர் கூறுகையில், புதுச்சேரியை ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டனர். அரசின் அனைத்து துறையிலும் முறைகேடு நடந்துள்ளது. அரசு துறை முறைகேடுகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் போராட்டம் நடத்தியது.
ஆனால் நடவடிக்கை இல்லை. puducherry வேளாண் துறை அமைச்சர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது சந்தனக்கட்டை கடத்தல் மற்றும் போலி மது ஆலை செயல்பட்டது குறித்து தமிழக போலீசார் விசாரித்து வழக்கு பதிந்துள்ளனர். அமைச்சர் மீதான புகாருக்கு puducherry அரசு மக்களிடம் உரிய பதிலளிக்க வேண்டும். அமைச்சர் மீதான குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர modi ஊழலில் ஈடுபட மாட்டோம், ஊழலை அனுமதிக்க மாட்டோம் என்கிறார். ஆனால் puducherry அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டு குறித்து ஆளுநர் உள்ளிட்டோர் மௌனம் காப்பது சரியல்ல. மக்கள் puducherry அரசு மீது அதிருப்தியில் உள்ளனர். கடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற வைத்ததன் மூலமாக வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். puducherry துணைநிலை ஆளுநரிடம் கருத்து வேறுபாடு இல்லை என்று முதலமைச்சர் ரங்கசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். puducherry யில் மாதிரி மருத்துவமனையை நிறுவுவதற்காக இந்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஊழியர் அரசு காப்பீட்டுக் கழகமும் ESIC puducherry அரசும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்வு puducherry சட்டப்பேரவையில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இரு தரப்பு பிரதிநிதிகளும் முறைப்படி கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், puducherry யின் துணைநிலை ஆளுநரிடம் கருத்து மோதல் இல்லை என்றும், ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிற்கு அதிகாரம் வேண்டும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்றார். மாநில வளர்ச்சிக்கு மக்கள் நலத்திட்டங்களை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அரசின் எண்ணம் என்றும் குறிப்பிட்ட ரங்கசாமி அவர்கள், ஆளுநரை சந்திக்கும் போதெல்லாம் மாநில அந்தஸ்து குறித்து வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் என்றும் விளக்கம் அளித்தார். பிரதமரை நேரில் சந்திப்பதில் தயக்கம் இல்லை, இருந்தாலும் மாநில வளர்ச்சிக்கு தேவையான அதிக நிதியை மத்திய அரசு வழங்கிக் கொண்டுதான் உள்ளது. அதை வைத்து மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றி விடுவதாக தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை. தற்போது அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள், நிறுத்தப்பட்ட திட்டங்கள் என அனைத்தும் முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் ரங்கசாமி குறிப்பிட்டார். இந்த பேட்டியின் போது சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழக அதிகாரிகள் உடனிருந்தனர். puducherry யில் சென்டாக் கலந்தாய்வினை உடனடியாக துவங்க வேண்டும் என்று மாணவர்கள் பெற்றோர் நலசங்க தலைவர் பாலசுப்ரமணியன் ஆளுநருக்கு மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள மனுவில், puducherry மாநிலத்தில் நீட் நுழைவுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் மருத்துவம், பல் மருத்துவம், கால்நடை மருத்துவம் போன்ற பாடப்பிரிவிற்கு சென்டாக் மூலமாக முழுமையான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். தமிழகம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் மருத்துவ படிப்பிற்கு தனித்தனி அமைப்பின் மூலமாக கலந்தாய்வும், பொறியியல் படிப்பிற்கு தனி கலந்தாய்வும், கலை அறிவியல் படிப்பிற்கு தனி கலந்தாய்வும், மற்ற பாடப்பிரிவுகளுக்கு தனித்தனி கலந்தாய்வும் நடத்துகின்றன. ஆனால் puducherry சென்டாக் அமைப்போ மருத்துவம், பல் மருத்துவம், பொறியியல், கால்நடை மருத்துவம், கலை மற்றும் அறிவியல் பாடப்பிரிவு, செவிலியர் படிப்பு போன்ற அனைத்தையும் ஒரு நிர்வாகத்தின் கீழ் செயல்படுத்துவதால் பல்வேறு சிரமங்களுக்கு மாணவர்கள் உட்படுத்தப்படுகின்றனர். ஏற்கனவே உயர்கல்வி கட்டணக்குழு கடந்த 2024-25, 2025-26, 2026-27 அனைத்து உயர்கல்வி படிப்பிற்கும் கட்டணங்களை நிர்ணயம் செய்துவிட்டது. ஆகையால் சென்டாக் கலந்தாய்வினை உடனடியாக தொடங்கிட சென்டாக் தலைவர் உறுப்பினர் ஆவணம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து உயர்கல்வியிலும் 8வது முதல் +2 வரை அரசு பள்ளியில் பயின்ற அனைவரும் 10% இடஒதுக்கீட்டில் பயன்பெற அரசாணை வெளியிட வேண்டும் என்று அதிமுக வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry யில் மருத்துவம் சார்ந்த உயர்கல்வியில் அரசின் இடஒதுக்கீட்டில் 10% அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் 1வது முதல் +2 வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மட்டும் இதில் பயன்பெற முடியும் என்ற நிபந்தனை விதித்ததால் பெரும்பான்மை அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பெறவில்லை. இதனால் கடந்த ஆண்டு அரசின் இடஒதுக்கீட்டில் 34 மாணவர்கள் கல்வி பயில வாய்ப்பிருந்தும் 14 மாணவர்கள் மட்டும் சேர்க்கப்பட்டனர். தற்போது அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு அனைத்து படிப்பிலும் 10% இடஒதுக்கீடு என அறிவிக்கப்பட்டுள்ளதை அதிமுக வரவேற்கிறது. அதே நேரத்தில் ஏற்கனவே உள்ள நிபந்தனையை தளர்த்தினால்தான் அறிவிப்பின் பயன் ஏழை மாணவர்களை சென்றடையும். puducherry யில் மருத்துவம் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்வியிலும் அரசு பள்ளியில் 8வது முதல் +2 வரை கல்வி பயின்ற அனைவரும் இடஒதுக்கீட்டில் பயன்பெறலாம் என்றும் புதிய அரசாணையை வெளியிட வேண்டும். எனவே முதல்வர், அமைச்சர் ஆகியோர் இதில் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உழவர்கரை தொகுதி பாஜக சார்பில் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியொட்டி இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தேசிய கொடி ஊர்வலம் நடைபெற்றது. puducherry பாஜக மாநில செயலாளர் சரவணன் ஏற்பாட்டில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியொட்டி இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தேசிய கொடி ஊர்வலம் உழவர்கரை தொகுதியில் நடைபெற்றது. உழவர்கரை தொகுதி மூலகுளத்திலிருந்து துவங்கிய ஊர்வலத்தில் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் துஷ்யந்த் குமார், மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, கட்சியின் மாநில தலைவர் MP Selvaganapathi, அமைச்சர் நமச்சிவாயம், மாநில செயலாளர் சரவணன் மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்திரா காந்தி சதுக்கம் வழியாக பாஜக தலைமை அலுவலகம் வரையில் நடந்த தேசிய கொடி ஊர்வலத்தில் அனைவரும் தேசிய கொடியை ஏந்தியபடி இராணுவத்தையும் பிரதமர் நரேந்திர modi யையும் வாழ்த்தி கோஷமிட்டு சென்றனர்.
திருக்குனூரில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு முன்னாள் முதல்வர் ராமச்சந்திரன் பெயரை சூட்டுவதற்கு அமைச்சர் நமச்சிவாயம் நடவடிக்கை எடுத்துள்ளார். puducherry மாநிலத்தில் 2 முறை முதல்வராகவும் சபாநாயகர், அமைச்சர் உள்ளிட்ட பதவிகளை வகித்தவர் ராமச்சந்திரன். puducherry அரசியலில் முக்கிய தலைவராக திகழ்ந்த இவர் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் 6 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அவரது பெயரை அரசு பள்ளிக்கு சூட்ட வேண்டும் என்று மண்ணாடிப்பட்டு தொகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதன் அடிப்படையில் திருக்குனூர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு அவரது பெயரை சூட்ட அமைச்சர் நமச்சிவாயம் நடவடிக்கை எடுத்துள்ளார். அதற்காக பள்ளி கல்வித்துறை சார்பாக அவரது பெயரை பரிந்துரை செய்து கோப்பு முதல்வர் ரங்கசாமிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. காரைக்கால் பேரளம் ரயில் பாதையில் நாளை சோதனை ஓட்டம் நடைபெற உள்ள நிலையில் அவசர கதியில் நடைபெற்ற உயர் மின்னழுத்த பாதை பணியின் போது மின்சாரம் தாக்கி வடமாநில ஊழியர் படுகாயம் அடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் பேரளம் இடையே கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட ரயில் பாதை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ரயில்வே பாதைக்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாளை காரைக்கால் பேரளம் ரயில் பாதையில் சோதனை ஓட்டம் நடைபெறவுள்ளதால் உயர் மின்னழுத்த மின்பாதைக்கான பணிகள் இன்று அவசரகதியில் நடைபெற்று வருகிறது. திருநள்ளாறு ரயில் நிலையம் அருகே உயர் மின்னழுத்த மின்பாதையில் பணி செய்து கொண்டிருந்த போது வடமாநில தொழிலாளி ஒருவர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். உடனடியாக அருகில் இருந்த தொழிலாளர்கள் அவர்களை மீட்டு அவசர அவசரமாக காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அவர் மேற்கு வங்க மாநிலத்தை சார்ந்த ஆலம் ஹாக், வயது 21 என்பதும் ஆபத்தான நிலையில் காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து திருநள்ளாறு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோல ரயில்வே பணியின் போது திருநள்ளாறு பகுதியை சார்ந்த ஒருவர் உயிரிழந்த நிலையில் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் நாளை சோதனை ஓட்டம் என்பதால் அவசரகதியில் பணிகளை செய்ததே இந்த விபத்திற்கு காரணம் என்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுவை மாநிலம் மடுகரை பகுதியில் அமைந்துள்ள நியூ எவர்கிரீன் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் அதிக மதிப்பெண் பெற்று 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. பள்ளி மாணவி சு சாய் மைத்ரேயி 500க்கு 491 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும், மாணவி ஜே அனுஷ்கா 500 மதிப்பெண்களுக்கு 474 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவி வா ஷர்மிளா மற்றும் சு ராகவ் ஆகிய இருவரும் 500க்கு 461 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். அது மட்டுமின்றி இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 450ற்கு மேல் 5 மாணவர்களும், 400க்கு மேல் 4 மாணவர்களும், மற்ற மாணவர்களும் முதல் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
மேலும் சமூக அறிவியல் பாடத்தில் 2 மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதித்துள்ளனர். மேலும் அனைத்து பாடங்களிலும் நமது பள்ளி மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று கிராமப்புற பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளனர். கிராமப்புற பள்ளிகளிலேயே நகர்ப்புறத்திற்கு நிகராக முதல் 3 இடங்களை பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கான பள்ளியின் தாளாளர் ஹிப் ரஹ்மான் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் வழங்கி கௌரவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இந்த வெற்றியானது இறைவன் அருளால் கிடைத்த வெற்றி என்றும், இந்த மாபெரும் சாதனை மாணவர்களின் திறமைக்கு கிடைத்த பரிசு என்றும், 100% தேர்ச்சி வெற்றி என்பது மாணவர்களின் சாதனை என்றும் கூறினார். மேலும் இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சாதிக் அலி, பொறுப்பாசிரியை வினோதினி, அனுபவமிக்க இருபால் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களையும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். காரைக்காலில் புகழ்பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் கும்பாபிஷேக பந்தக்கால் முகூர்த்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சுந்தராம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வருகின்ற ஜூன் மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி கோவில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று மூலஸ்தானத்திற்கு தெற்கு வாசல் திறக்கப்பட்டு அதற்கான பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்ற வாசக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கான பந்தக்கால் முகூர்த்த நிகழ்ச்சியும் தொடங்கியது. பந்தக்காலுக்கு திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களாலும் கலச தீர்த்தத்தினாலும் அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றி வந்து பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதில் கோவில் நிர்வாக அதிகாரி காளிதாஸ், விழா கமிட்டி தலைவர் வெற்றி செல்வன் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry யில் கடந்த சில தினங்களாக 100 டிகிரிக்கு மேல் வெயிலுடன் அனல் காற்று வீசிய நிலையில் தொடர்ந்து பெய்த கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. puducherry யில் கடந்த சில நாட்களாக 100 டிகிரிகளுக்கு மேல் அனல் காற்றுடன் கூடிய கடுமையான வெயிலுடன் அனல் காற்று வீசி வந்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் நேற்று மாலை 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் அனல் காற்று நீங்கி குளிர்ந்த சூழல் நிலவியது. இந்நிலையில் puducherry யின் நகர பகுதியான உப்பளம், முதலியார்பேட்டை, முத்தியால்பேட்டை, லாஸ்பேட்டை, புதிய பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம், விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் கனமழை பெய்தது. அதேபோன்று கிராமப்புறங்களான திருக்குனூர், அரியாங்குப்பம், மண்ணாடிப்பட்டு, பாகூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. தொடர்ந்து 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்ததால் சாலையின் இருபுறங்களிலும் மழைநீர் சூழ்ந்து பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடுமையான அவதிக்குள்ளாகினர்.
ஊஸ்ட் பத்துக்கண்ணு கிரீன் சிட்டி குடியிருப்போர் நலச்சங்கத்தின் கூட்டத்தில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு அப்பகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நிவர்த்தி செய்வதாக உறுதியளித்தார். puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு பகுதியில் அமைந்துள்ள கிரீன் சிட்டி குடியிருப்பில் வசிக்கும் குடியிருப்போர் சார்பில் நலசங்கத்தின் கூட்டமானது கிரீன் சிட்டி வளாகத்தில் அமைந்துள்ள ரோட்டரி கிளப் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் puducherry ஆதி திராவிடர் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நலசங்கத்தின் தலைவர் புகழேந்தி வரவேற்புரையாற்றினார். மேலும் அப்பகுதியில் கூடுதலாக பொதுமக்களுக்கு தேவையான மின்விளக்கு, சாலை, குடிநீர் வசதிகளை கூடுதலாக செய்து தர வேண்டும் என்றும் அப்பகுதியில் வசிக்கின்ற மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் இரவு நேரங்களில் காவல்துறையின் ரோந்து பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைச்சரிடம் மனு அளித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நலசங்கத்தின் பொறுப்பாளர் ஆதாம் நிதிநிலை அறிக்கை வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக ஆபரேஷன் செந்தூர் வெற்றி ஊர்வலம் puducherry ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தலைமையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான BJPயினர் கலந்து கொண்டு ஜெய்ஹிந்த் என்ற கோஷத்துடன் தேசிய கொடியுடன் ஊர்வலமாக சென்றனர். பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த பொதுமக்களுக்கு ஆபரேஷன் செந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்துள்ள தீவிரவாதிகளின் முகாம்களையும் அழித்த இந்திய இராணுவத்திற்கும் பிரதமர் நரேந்திர modi க்கும் ஆதரவு மற்றும் நன்றி தெரிவிக்கும் வகையில் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி ஊர்வலம் puducherry ராஜ்பவன் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தலைமையில் நடைபெற்றது. ராஜா தியேட்டரில் இருந்து தொடங்கிய இந்த ஊர்வலம் நேரு வீதி, காந்தி வீதி, அஜந்தா சிக்னல் வழியாக செஞ்சி சாலையில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் BJPயின் அகில இந்திய பொதுச் செயலர் துஷ்யந்த் குமார், மாநில தலைவர் MP Selvaganapathi, மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் உட்பட பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். Rotary Club of Puducherry Eves நடத்திய வணிக கண்காட்சியின் நிறைவு விழாவில் சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். Rotary Club of Puducherry Eves நடத்திய வணிக கண்காட்சி ஷாப்பிங் சொர்க்கம் 2025 மே 17 மற்றும் 18ஆம் தேதி 2 நாட்கள் ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. விழாவில் ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தனர். நிறைவு விழாவில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். மேலும் சுற்றுலாத்துறை செயலர் டாக்டர் மணிகண்டன், இயக்குநர் முரளிதரன், மாநகர ஆணையர் கந்தசுவாமி மற்றும் ரோட்டரி மாவட்ட உதவி ஆளுநர் டாக்டர் மேரி ஸ்டெல்லா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவில் puducherry மத்திய சிறையில் கைதிகளுக்கான தொழில் பயிற்சிக்காக SPS கல்யாண மிஷன் என்ற இயந்திரத்தை வழங்க நிதி திரட்டப்பட்டது.
பெண்கள், தொழில் முனைவோர்கள், கிளப் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் நடத்திய கைவினைப் பொருட்கள், ஆடைகள், நகைகள், உணவுப் பொருட்கள், ஆரோக்கிய மற்றும் அழகு சார்ந்த தயாரிப்புகள், தொழில்நுட்ப சாதனங்கள், கார்கள், மேசை உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், குழந்தைகளுக்கான போட்டிகள் நடைபெற்றது. சிறந்த ஸ்டாலிற்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவானது தலைவர் ரொட்டேரியன் அனுராதா ராஜகோபாலன் தலைமையில் Rotarian Mary Stella, Rotarian Mahalakshmi Mahesh, Rotarian Clothan Gunasekar, Rotarian Mary Anna Dayavathi, Rotarian Shraddha Kumar மற்றும் ரொட்டேரியன் மேரி கலா ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். Sale for cause, shop for cause இந்த நிகழ்வு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதோடு சமூக நலத்தையும் முன்னிலைப்படுத்திய முக்கிய விழாவாக அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. கோட்டைமேடு அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய 44ஆம் நாள் மண்டல அபிஷேக விழா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SP Sukumaran தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய 44ஆம் நாள் மண்டல அபிஷேக விழாவானது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SP Sukumaran குடும்பத்தினர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SP Sukumaran கலந்து கொண்டு ஸ்ரீ அகோர மாரியம்மன் உற்சவமூர்த்தி தேர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை SPS Sukumaran தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். தொண்டமானத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கல்நீர் மாரியம்மன் ஆலயத்தில் அக்னி நிவர்த்தி வேண்டி 108 இளநீர் அபிஷேக விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமானத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கல்நீர் மாரியம்மன் ஆலயத்தில் அக்னி நிவர்த்தி வேண்டி 108 இளநீர் அபிஷேக விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களின் நலன் கருதி தொண்டமானத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கல்நீர் மாரியம்மன் ஆலயத்தில் அக்னி நிவர்த்தி வேண்டி 108 இளநீர் அபிஷேகமும் ஸ்ரீ செங்கல்நீர் மாரியம்மனுக்கு மகா அபிஷேகம் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு சந்தனக்காப்பு அலங்காரம், மகா தீபாராதனை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் இரவு 7:30 மணியளவில் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவம் சிறப்பு அலங்காரத்துடன் தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் தொண்டமானத்தம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சந்தித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் இன்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் மாணவரணி, இளைஞரணி, மகளிர் அணி என 3 அணியை சார்ந்த மாநில நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் GK மணி, சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான அருள் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது கடலூர் மாவட்டம் இளைஞரணியை சார்ந்த VK Suresh தலைமையில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று அதன் பின்னர் ராமதாஸை சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து பாமக மாநில இளைஞரணி செயலாளர் முகுந்தனையும் சந்தித்தனர். இதில் கடலூர் மாவட்ட இளைஞர் அணிகளை சார்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.